அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, இலங்கை மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரும் சோதனை நிலவிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் மக்கள் பாதிக்கப்பட்டு பல ஊர்களில், கிராமங்களில், நகரங்களில் பாதிப்புக்குள்ளான நம் இலங்கை மக்களை எண்ணி வெளிநாடுகளில் இருக்கும் மக்களும் அனுதினமும் தங்களுடைய குடும்பங்களுக்கு என்ன ஆனது, ஊர் மக்களுக்கு என்ன ஆனது, பக்கத்து ஊருக்கு என்ன நடந்தது என்று மிக ஆவலோடு அவர்களுக்கு உதவி செய்ய எங்களால் என்ன செய்ய முடியும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் 69 உயிர்கள் தற்போது இந்த இயற்கையின் அனர்த்தத்தால் உயிரிழக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேவேளை காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கையும் கூட 34ஆக அதிகரித்திருக்கிறது. இவ்வாறுபட்ட நிலையில் எங்களால் முடிந்த ஏதாவது ஒன்றை செய்து அந்த மக்களுக்கு உதவலாம் என்ற அடிப்படையில் பலரும் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் வேளையில் நானும் ஒரு சில தகவல்களை, மிக முக்கியமான சில தொலைபேசி எண்களை தான் ஞாபகமூட்ட விரும்புகிறேன். அதுதான் DISTRICT DISASTER UNITS. இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கென்றே பிரத்யேகமாக இயங்கி வரக்கூடிய சில தொலைபேசி எண்கள், அதனுடைய Landline மற்றும் மொபைல் எண்கள். இந்த தொலைபேசி எண்களுக்கு அழைப்பதனூடாக யாரும் இந்த வெள்ள அனர்த்தத்தால் எங்கோ வீட்டுக்குள் வெளியில் வந்து கொள்ள முடியாமல் அல்லது வேற எங்காவது கூரைக்கு மேலேயோ எங்கேயோ தள்ளாடி கொண்டு அவர்களுக்கு எதுவும் செய்து கொள்ள முடியாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கோ அல்லது அவர்களை பற்றிய தகவல் கிடைத்தவர்களுக்கோ இந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டால் அதற்கான ரிஸ்க் நிவாரண உதவிகளை பெற்றுக்கொள்ளவும் போட் சர்வீஸை பெற்றுக்கொள்ளவும் இது உதவியாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். Colombo DISTRICT, Colombo க்கான தொலைபேசி இலக்கம் 011 243 4028, Mobile number 077 395 7870. Gampaha டிஸ்ட்ரிக்டுக்குரிய phone number 033 223 4670, Mobile number 077 395 7871. Kalutara டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்கள் 034 222 2912, Mobile number 077 395 7872. Galle டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்களுக்கான தொலைபேசி இலக்கம் 091 222 7315, Mobile number 077 395 7873. Matara டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்களுக்கான தொலைபேசி இலக்கம் 041 223 4134, Mobile number 077 395 7874. அதே போல Kandy டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்களுக்கான தொலைபேசி இலக்கம் 081 220 2697, Mobile number 077 395 7877. அதே போல Ratnapura டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்களுக்கான தொலைபேசி இலக்கம் 045 222 2991. அதே போல மொபைல் நம்பர் 077 395 7876.
Kegalle டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்களுக்கான தொலைபேசி இலக்கம் 035 222 2603, mobile number 077 395 7875. மிக முக்கியமான நம்பர் இது. நுவரெலியா டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர்களுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான இந்த தொலைபேசி இலக்கம் 052 222 2113, mobile number 077 395 7879. இது மட்டும் இல்லாமல் இந்த பிரத்யேகமான அந்தந்த டிஸ்ட்ரிக்டுக்கு உரிய இந்த தொலைபேசியினூடாக, மொபைல் நம்பர்களின் ஊடாக உங்களுக்கு போட் சர்வீஸையோ ரிஸ்க் செய்யக்கூடியவர்களுடைய உதவியையோ உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த டிசாஸ்டருக்குரிய அனைத்து டிஸ்ட்ரிக்டுக்குமான ஒரு சென்ட்ரல் நம்பரையும் அறிவித்திருக்கிறார்கள். அதையும் குறித்துக் கொள்ளுங்கள், மிக இலகுவாகவும் இருக்கும். அதுதான் 117 என்ற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர். அது 24 hours 7 days a week அது சேவையில் இருக்கிறது. எனவே இந்த நம்பர்களை மிக முக்கியமாக குறித்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுக்கு பார்க்கும்போது இங்கே டிஸ்பிளே பண்ணப்பட்டிருக்கும் military risk operation maritime and air force, அதற்குரிய சில நம்பர்களையும் இங்கே போட்டு காண்பிக்கிறேன். இன்னும் மெடிக்கல் அண்ட் ஃபயர் தேவைப்பட்டவர்களுக்காக உங்களுக்கு பார்த்துக் கொள்ளலாம். அதே போல போலீஸ் அண்ட் வனரபிள் குரூப்ஸ் உரிய சில எமர்ஜென்சி நம்பர்களையும் இங்கே 119, 118, 109 போன்றவற்றை உங்களுக்காக இங்கே பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். எனவே அந்த முக்கியமான இந்த டிசாஸ்டர் வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு முதலில் அவர்களை மீட்டெடுத்து பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களை கொண்டு சேர்க்கும் பணியில் எங்களுடைய இராணுவமும் போலீசாரும் இன்னும் அந்த மீட்பு பணியில் இருக்கக்கூடியவர்களும் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ். அதே போல பலரும் அந்த மக்களுக்கான உணவு வசதிகளையும் உறைவிட தங்குமிட வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதில் பல உன்னதமான சேவைகளை செய்து கொண்டிருப்பவர்களை நாம் பாராட்டுகிறோம். அதே போல போலியாக ஏமாற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களிலிருந்து தப்பிக்கொண்டு நேர்மையாக உண்மையாக எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக உதவிகளை கொண்டு சேர்க்கக்கூடியவர்களை இனம் கண்டு உங்களுடைய உதவிகளை வழங்கிக் கொள்ளுங்கள் என்று அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்குரிய நிவாரணங்கள் தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதற்காக எல்லோரும் முன்வருவோம். முடிஞ்சதை செய்து அவர்களுக்கான உதவிகளை கொண்டு சேர்ப்போம். எனவே 1100க்கும் அதிகமான குடும்பங்கள் இப்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது. 69 உயிர்கள், 34 பேர் காணாமல் போய் இருக்கிறார்கள். இன்னும் நாளையாகும் போது இந்த எண்ணிக்கைகள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இருப்பவர்கள் வீடுகளில் பத்திரமாக சேஃபாக இருந்து கொள்ளுங்கள். வீணான பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அத்தியாவசிய தேவைகளுக்காக பாதுகாப்பான சூழல்கள் இருந்தால் மட்டும் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். எந்த தகவல்களையும் திரட்டாமல் தாண்டோடித்தனமாக அங்கும் இங்கும் போகாதீர்கள். அல்லாவுக்காக உங்களுடைய குடும்பங்கள் உங்களை நம்பி இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக உங்களை தேடிக்கொண்டு பதறிக்கொண்டிருப்பார்கள். எனவே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுமாறு இலங்கை மக்கள் அனைவரையும் எங்களுடைய உறவுகளாக நினைத்து அன்பாக வேண்டிக் கொள்வதோடு, இந்த கனமழையும் வெள்ளப்பெருக்கும் மண் சரிவும் அல்லாஹ்வுடைய ஒரு சோதனையாக நம் மக்களுக்கு வந்தது. அது வந்த இடம் தெரியாமல் போய் இந்த நிலைமைகள் சீராக நாங்கள் எல்லோரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். எனவே இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.